Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ வழிபாட்டில் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன விஷயம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குலதெய்வ வழிபாட்டில் கட்டாயம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலில் சென்று வழிபட்டால் மட்டும் போதாது. வீட்டில் அந்த தெய்வத்தை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வீட்டுல ஒவ்வொரு நாளும் நம்ம குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா நம்ம குடும்பம் மேன்மை நிலையை அடையும். நம்ம வீட்டுல பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது வராது. நம்மை காப்பதற்கு எப்போதுமே நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டிலேயே வந்து தங்கும். அப்பேற்பட்ட மூன்று முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு மு- ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு முறைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு சிலர் வந்து ம், பெண்கள் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கோவிலுக்கே போக மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து பெண்கள் கட்டி கொடுத்தாலுமே அந்த வீட்லயுமே ஒரு சின்ன படம் வைத்து தன்னோட தாய் வீட்டு குலதெய்வத்தை வணங்குறவங்களும் இருக்காங்க. குலதெய்வத்தை பொறுத்தவரை ஒரு குலதெய்வத்தை கும்பிடுற பங்காளிகள் வீட்டுல இந்த முறையில கும்பிடுறாங்க அப்படின்னா வேறொரு குடும்பத்திற்கு வேறொரு குலதெய்வம்னா அவங்களோட வழிபாட்டு முறைகள் வேறதான் இருக்கும். இப்படி குலதெய்வத்திற்கு குலதெய்வ வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது மாறிக்கொண்டேதான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு குலதெய்வத்திற்கும் வழிபாட்டு முறைகள் மாறினாலும் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்கள் அனைவராலும் செய்யக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். அனைவரும் இந்த மூன்று விஷயங்கள் செய்யும் போது அவங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்க பெற்றவர்களாக இருப்பார்கள்.
முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
குலதெய்வத்திற்காக கட்டாயம் எல்லாரோட பூஜை அறையிலும் இருக்க வேண்டியது நிறை சொம்பு நீர். தண்ணீர்ல கண்டிப்பா அ, நல்ல சக்திகள் வந்து வாசம் செய்யும். அதுவும் குலதெய்வத்திற்காக நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம், பஞ்ச பாத்திரத்துல தண்ணி வச்சு நாங்க சாமி கும்பிடுறோம், அது போதாதா? கண்டிப்பா போதாது. அதற்காக சின்ன சொம்பு மாதிரி, அது உங்களோட பூஜை அறை சைஸை பொறுத்த வரைக்கும். இல்ல உங்க பூஜை அறை பெருசா இருக்கு, நான் நல்லாவே வைக்கலாம் அப்படின்னா கலசம் வச்சுக்கலாம். இல்லைங்க அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு இடம் இல்லை, அந்த பழக்கமும் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு நிறை சொம்பு நீர் கட்டாயம் ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலையும் குலதெய்வத்திற்காக ஒரு நிறை சொம்பு நீர் வைத்து அந்த நீர்ல ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் கலந்து உங்களுக்கு ஒரு பெண் குலதெய்வம் அந்த தெய்வத்திற்கு வேப்பிலை மாலை இதெல்லாம் அடிக்கடி சாத்துவாங்க அப்படின்னா நீங்க அந்த தண்ணீர்ல வேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இல்லைங்க, எங்களுக்கு ஒரு ஆண் குலதெய்வம், அதனால நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நீர்ல மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, அடுத்து பூக்கள், வாசனை மலர்கள், பன்னீர் ரோஸு, மல்லிப்பூ, முல்லைப்பூ இது போன்றும் வைக்கலாம். வாசனை இல்லாத ஜெவந்தி பூ இது போன்ற பூக்களும் வைக்கலாம். அந்த தண்ணீர் மேல ஒரு பூக்கள் வச்சு நீங்க மனதார உங்க குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு பாருங்க. ஆனா அந்த சொம்புக்கு அடியில ஒரு தட்டு வச்சிருங்க. வெறுமனே அப்படியே சொம்பு வைக்காம அதற்கு கீழே ஒரு தட்டு வைத்தோ இல்ல மனை வைத்தோ அதற்கு மேல வைங்க. அப்பதான் நம்ம குலதெய்வத்திற்கு எப்படி மரியாதை கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அந்த நிறை சொம்பு நீருக்கும் மரியாதை கொடுக்கணும். குட்டி மண் சொம்பு மாதிரியே குட்டி பானைகள் இருக்கும், அதை நீங்க குலதெய்வத்திற்கு நிறை சொம்பு நீர் வைக்க பயன்படுத்தலாம். அதே போல செம்பு மற்றும் பித்தளையில் ஆன குட்டி செம்புகள் நீங்க தாராளமாக பயன்படுத்தலாம்.
இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஒவ்வொரு வீட்டிலையும் இன்றளவுக்கும் ப எல்லாருமே செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடுனா அது இதுதான். இதுக்காக விரதம் இருக்கணும் எந்த ஒரு அவசியமே இல்லை. உங்களுக்கு தாங்க முடியாத ஏதாவது ஒரு கஷ்டம் வருதா, உடனே உங்க பூஜை அறைக்கு வாங்க. உங்க குலதெய்வத்தை நினைச்சு நாணயம் முடிஞ்சு வச்சிருங்க. கண்டிப்பா நாணயம் முடிஞ்சு வச்சு உங்க குலதெய்வத்தை வேண்டுனீங்கன்னா கண்டிப்பா அந்த தெய்வம் உங்களுக்காக வந்து நிற்கும், உங்க பிரச்சனையை தீர்க்கும். பலருமே செய்யற மிகப்பெரிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, தங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு பிறகு ஒரு ஒரு பௌர்ணமியிலோ இரண்டு பௌர்ணமிக்குள்ளயோ அந்த தெய்வத்தை போய் பார்க்கணும், அந்த நாணயத்தை போய் அந்த எல்லையில சேர்க்கணும். இல்ல வருடாந்திர பூஜைக்காவது மறக்காம அந்த நாணயத்தை எடுத்துட்டு போய் அந்த எல்லையில சேர்க்கணும். அது ஒரு சிலர் மறந்துட்டு வீட்லயே வச்சுக்கிட்டே இருக்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு ஏதாவது ஒரு காரிய தடை ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வத்தை பொறுத்தவரை குலதெய்வம் நம்மளோட தாய் தெய்வம் தான். அந்த தெய்வத்தை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நினைக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்யறோமோ அந்த அளவுக்கு அந்த தெய்வம் நம்ம வீட்டுல வந்து தங்கும், நம்மை காக்கும். நம்ம மட்டும் இல்ல, நம்ம தலைமுறையே தொடர்ந்து காத்துக்கிட்டே வரும். நமக்கு கண்டிப்பா எந்த ஒரு பெரிய கஷ்டமும் வராத அளவுக்கு நம்மளை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா அந்த குலதெய்வம் தான். அப்பேற்பட்ட தெய்வத்தை மாசத்துல இந்த ஒரு நாள் மட்டும் நினைக்காம இருக்கவே கூடாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான். மாசம் மாசம் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல கண்டிப்பா உங்க குலதெய்வத்தை நீங்க நினைக்கணும். வீட்டுல நம்ம எப்படிலாம் பூஜை செய்யணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். அந்த பூஜையெல்லாம் உங்களால செய்ய முடிஞ்சா செய்யுங்க. அப்படி செய்ய முடியாத பட்சத்துல உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்க வீட்டுல தீபம் ஏத்துறதா இருக்கட்டும், உங்க குலதெய்வத்திற்காக அன்றைய தினத்துல உங்க வீட்டுல ஒரு சாதம் தான் செய்றீங்க அப்படின்னா அந்த சாதத்து மேல கொஞ்சமா நெய் ஊத்தி சாமிக்கு படையல் வச்சு சாமி கும்பிடுங்க. உங்களால என்ன முடிகின்றதோ அதை நீங்க உங்க குலதெய்வத்திற்கு கொடுங்க. கண்டிப்பா பௌர்ணமி பௌர்ணமியில உங்களால என்ன முடிகின்றதோ அது குலதெய்வத்திற்கு வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி உங்க வாழ்க்கை முன்னேறுவதை உங்க கண் கூட பார்க்க முடியும். இந்த வாரம் என்னால ஒரு சாதம் தாங்க செய்ய முடிஞ்சது, அடுத்த வாரம் என்னால பொங்கல் செய்ய முடியும், அதுக்கு அடுத்த வாரம் என்னால பெரிய பூஜை செய்ய முடியும், அதுக்கு அடுத்த வாரம் என்னால குலதெய்வ கோவிலுக்கே போக முடியும். இப்படி உங்க வாழ்க்கை வந்து ஏறுமுகமா இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு நகையே சேர மாட்டுதுங்க, பொன் பொருள் சேரவே இல்லை அப்படிங்கிறவங்க கூட கண்டிப்பா பௌர்ணமி பூஜை செஞ்சு பாருங்க. பௌர்ணமியில உங்க குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களோட வீட்டுல பொன் பொருள் சேர்வதை கண் கூட உங்களால பார்க்க முடியும்.
குலதெய்வ வழிபாடு அப்படின்னாலே கட்டாயம் உங்களுக்கு இந்த மூணு விஷயம் ஞாபகத்துக்கு இருந்துச்சு. இந்த மூணு விஷயத்த நீங்க தொடர்ந்து செய்யறீங்க அப்படின்னா மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை பற்றின வேற ஏதாவது ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அதற்கான தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு அளிக்கப்படும். குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டுக்கு சமம். கண்டிப்பா அனைவரும் அவங்கவுங்க வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க குடும்பம் மேன்மை அடைவதை கண் கூட உணர முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.